ஃபர்ஸ்ட் இவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொன்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? சீமான் அவர்களை பத்தி.
சீமான் எழுச்சி தமிழர், நாம் தமிழர் கட்சியின் தலைவர்.
ம்.
இப்போதுள்ள இளைஞர்களுக்கு அரசியல் புரிதலும் அரசியல் அறிவும் உணர்த்தியவர்னு சொல்லலாம். அவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து தவறுதலாக இருக்கலாம், இல்லை ஒரு அது தவறான புரிதல் மற்றவங்களுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கலாம், இல்லை மற்றவங்களை இழிவாக பேசலாம், இல்லை அரசியல் தலைவர்களை இழிவாக பேசலாம், பொய் மாற்றி பேசலாம். இதுமாதிரி நிறைய இருந்தாலும் அரசியல் புரிதலை வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து புரிய வச்சதுன்னா இவர் தான். இப்போ கடைசி ஒரு 15 வருட காலங்கள் எடுத்துங்க, அதுல வந்து இளைஞர்களுக்கு வந்து அரசியல் பத்தி தெரியுமானா எவனாச்சும் நியூஸ் போட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனா இப்போதுள்ள இளைஞர்கள் யாரு என்ன ஓட்டு, விஜய் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாருன்ற ஒரு புரிதல் வந்திருக்குன்னா அதுக்கு இவர் தான் காரணம்னு நினைக்கிறேன்.
தனித்து நிற்க சான்ஸ் நிறைய இருந்தது. இப்போ என்னன்னா, இப்போ விஜய் சார் வந்ததுனால இவருக்கு கொஞ்சம் லாஸ் இருக்கு. டஃப் பண்ணா வாய்ப்பு நிறைய உண்டு. ஆனா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆமா,
இவருக்கே மக்கள் ஒன்றும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்காருல்ல.
இந்த அரசியல்ல வந்து எப்படியும் எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது, சரிங்களா?
ஆமா.
வாய்ப்பு கிடைக்கிறத வந்து இவர் சரியா பயன்படுத்தணும், இன்னும் நிறைய பயன்படுத்தணும்.